Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கூர்ந்த வணக்கங்கள். தமிழ் திரைப்படத்திலே தேசியம் என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே குறிப்பாக கண்ணதாசனை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்பொழுது ஒரு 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 ஸ்லோகன் என்னென்னா, ஹிந்தி சீனி பாய் பாய் வந்து, பாய்னா பிரதர், ஹிந்தி சீனி, ஹிந்தினா ஹிந்தி நாட்டு மக்கள், இந்திய நாட்டு மக்களை அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஹிந்தி அப்படின்னா இந்திய நாட்டு மக்கள். இந்தியான்னு வந்திருக்கே, ஹெச் சந்தா ஹிந்தியா இந்தியா, ஹிந்தி, ஹிந்தி சீனி பாய் பாய் என்று சொல்லுவார்கள். அதாவது சீனாவும் இந்தியாவும் சகோதர நாடுகள், அவை அண்டை நாடுகள், அவை சகோதர நாடுகள் என்று சொல்லுவார்கள். அந்த காலத்திலே அப்படி பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன். அப்போ எனக்கு வயசு, நான் அப்போ தெரியாது, சரி ஒரு வயசு கூட இல்லை. அப்போது சீனாவினுடைய பிரதமர் சூ என்லாய் வந்தார், இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு மட்டும் வரல, தமிழ்நாட்டுக்கு வந்தார், சென்னைக்கே வந்தார். மகாபலிபுரம் ஏன் காட்டுறாங்கன்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் அந்த காலத்திலே அந்த கப்பல் வழியாக அவர்கிட்ட வியாபாரம்லாம் இருந்தது, வர்த்தகமெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது இருக்குது ரொம்ப நாளாக. அதனால் அங்கே வந்து கொண்டு போய் அந்த பழைய உறவுகளை மீண்டும் புதுப்பிப்பது போல் அங்கே தொடங்கினார்கள். அங்கேயும் வந்தார் சூ என்லாய். அப்புறம் அவர் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து அவர் எங்கே வந்தார்னா, அவர் வந்து ஜெமினி ஸ்டுடியோ. அப்போ பாருங்கள், எத்தனையோ ஸ்டுடியோ சென்னையில் இருந்தது. அப்போ நானே பார்த்துருக்கிறதுல Prasad studio, Vijaya studio, Vijaya Vahini, அதுக்கப்புறம் Arunachalam studio, A V M studio, Gemini studio நகரத்தினுடைய மையப்பகுதியிலேயே இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துக்கு வந்தார். அந்த இடத்துல எம்ஜிஆர் வந்தார், சிவாஜி வந்தார், இப்போ தங்கவேலு வந்தார், இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்படி எல்லாம் வந்து அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து அவர் பத்மினி அவர்களுடைய ஒரு நாட்டிய நிகழ்ச்சியும் அவர்களுக்கு காட்டினார்கள். இவர்களெல்லாம் இப்படி இருந்தது. இந்தியாவும் சீனாவும் ஐம்பத்தி ஆறில் இருந்தது. ஆனால் அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியா மீது போர் தொடுத்தது. அது போர் தொடுத்தது அப்படின்னா கூட அவங்கெல்லாம் ஒரு திட்டத்தோடு தான் போர் தொடுப்பாங்க.
சும்மா எங்கேயோ அடிக்கிறதுக்கு போனாங்க, இங்கே பூந்தாங்க அடித்தாங்கன்னு இல்லை, அப்படி அல்ல. இது ஏதோ ரவுடி கேங்கு கிடையாது, இது வந்து ஏதோ கூலிப்படை கிடையாது. திட்டம் போட்டு எவ எந்தெந்த இடத்த நாம் பறிக்க வேண்டும் என்று போட்டு திட்டம் போட்டு வகுத்து அதை செய்வார்கள். அப்பொழுது இந்தியா மீது அந்த அக்டோபர் இருபதாம் தேதி போர் தொடுத்த போது ரெண்டு இடத்துல போர் தொடுத்தாங்க. நம்ம லடாக் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ இந்தியாவினுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா அந்த தலை மேலே காஷ்மீர் இருக்கும், அந்த அந்த பக்கத்தில் மேலே அந்த இடத்துல அக்சாய் சின் அப்படிங்கிற இடம் இருக்குது. அங்கே பூந்து அடி, யாராவது பாரதத்தை எதிர்க்க நின்றவனெல்லாம் பின்னி துவம்சம், ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனார்கள் இந்தியர்கள். அதே மாதிரி அந் அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஃப்ரான்டியர் ஏஜென்சின்னு அந்த நேஃபான்னு வடகிழக்கில், அது வந்து இப்போ அருணாச்சல் பிரதேஷ், ஆசாம் அதெல்லாம் வரும். அந்த பகுதியில் அவர்கள் பூ ஒரு ரெண்டு இடத்துல பூடுறான் பாருங்க. அப்போ ஒரு ஒரே நாட்டை தான் அட்டாக் பண்ணுறான், ரெண்டு இடத்துல பூந்து அட்டாக் பண்ணுறான், குழப்பறது. இப்படிலாம் நடக்குது. அப்போது என்ன நிலை இருந்தது என்று கேட்டால், இந்திய மக்கள் துடிதுடித்து தவித்து போனார்கள். நம்ம நாடு பஞ்சசீலம் அப்படின்னு பிரகடனப்படுத்தி இன்னொரு நாட்டை மதிக்க வேண்டும், அவர்களுடைய க அவர்களுடைய நாட்டையெல்லாம் கவரக்கூடாது, மதிக்க வேண்டும், இப்படியெல்லாம் அவர் பஞ்சசீலத்தில் போட்டு வச்சிருந்தார். உன் பஞ்ச அதை ஒரு பஞ்சு கொடுத்தான் சீனாக்காரன். அதாவது சக்தி இல்லாமல் நீ எவ்வளவு பெரிய தத்துவம் சொன்னாலும் உனக்கு பலம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டார். அதனால தான் கண்ணதாசன் ஒரு பாட்டில் கேட்டார், இந்த மூன்று தலைமுறைக்கும் இது வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, நிதி வேண்டுமா, தோங்கும் பலம் வேண்டுமா அப்படின்னு கேட்டார். இந்த பலம் இருந்தால் மூன்று உலகமும் பயப்படும், அடிச்சுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அடித்து வீழ்த்தினார்கள். நடுவில் வந்து இவர்கள் சில பேர் போராட பார்த்தார்கள். தந்தை வந்து இதில் இருந்தார், டிஃபென்ஸில், பாதுகாப்பு துறையில். அப்போ சொல்லுவார், இவன் எத்தனை பேர் அடித்தாலும் சரி, ஒரு பத்து பேர் அடித்து விழுந்தான்னா டக்குன்னு இன்னொரு இருபது பேர் வருவானா, டக்குன்னு அப்படியே குவித்து விட்டார்கள் இராணுவத்தை சீனாக்காரர்கள். எந்த விதமான ஆயத்தமும் இன்றி இருந்த பாரத இராணுவம், ஏனென்றால் யாரும் நம்ம ஒரு காந்தியார் இருக்கும் பொழுது ஒரு நம்ம நாட்டுக்கு இராணுவமே தேவையா என்றெல்லாம் கூட சிந்தித்தார்கள். அது நேருவினுடைய காலத்திலே அதை பெரிய அளவில் அது ஒரு இராணுவம் என்பது திருவள்ளுவரை படித்தா ஒரு நாட்டுக்கு என்ன தேவைன்னா பாதுகாப்பு இல்லைன்னா நாடா அது. நாட்டுக்கு என்னென்ன தேவை? வளம் தேவை, பாதுகாப்பு தேவை என்பார். பாதுகாப்பே இல்லைன்னா அது உறுதி செய்யவில்லை. அப்பொழுது என்ன நடந்தது என்று ஒரு பெரிய ஆச்சரியம். இன்றைக்கி தமிழ்நாடுல வந்து தேசியம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறோம். ஆனால் சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டின் கடைசி அந்த மழைக்காலத்திலே போர் தொடுத்த போது சென்னையிலே இருந்த கண்ணதாசன் தான் சீனாவை எதிர்த்து தமிழ் சினிமாவின் சரித்திரத்திலே ஒரு தமிழன்தான் கண்ணதாசன் தான் சீனாவை எதிர்த்து ஒரு இந்திய மக்களின் சார்பாக ஒரு படம் இரத்த திலகம் என்ற படத்தை எடுத்தவன் ஒரு தமிழன், அவன் கண்ணதாசன். அப்படிப்பட்ட தேசப்பற்று மிக்கவன் நாம தான் எடுத்தோம். இப்படிப்பட்ட கண்ணதாசன் என்ன சொன்னார்? போர் வந்து விட்டது. அவர் எழுதுகிறார் அந்த படத்தில், புத்தன் வந்த திசையிலே போ, புனித காந்தி மண்ணிலே போ, சத்தியத்தின் நிழலிலே போர், தர்ம தாயின் மடியிலே போர் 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 போ. யாரடா நீ? உன் கால் பூட்ஸில் உன்னுடைய இராணுவ பூட்ஸை வச்சு எந்த நாட்டின் நீ மீது நீ மிதித்திருக்கிறாய்? உங்கள் நாட்டிற்கே சமயத்தினுடைய பெரிய கொள்கைகளை கற்றுக் கொடுத்த இந்த புத்தர் பிறந்த பூமி இது. ஆசையே படாதேன்னு சொன்னார், அமைதியை விரும்புன்னு சொன்னார். அவர் வந்த திசையை, புத்தன் வந்த திசையிலே போ. காந்தியார் அதை விட மேலே அவர் என்ன சொல்லுவார்? புத்தர் வந்து சில பேர் சொல்லுவாங்க ஏழைகளுக்கெல்லாம் உதவினார். புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா, ஏழைகள் எதற்காக, நமக்காகன்னு எழுதினார். புத்தர் வந்து ஏழைகளுக்கெல்லாம் வந்து அது அவருடைய முக்கியமான வேலையாக கருதலை. புத்தர் ராஜ பரம்பரையில் வந்தவர். பல ராஜ பரம்பரைகளுக்கெல்லாம் அவர் முன்னோடியாக இருந்து குருநாதராக இருந்தார். ஏழை மக்களுக்கெல்லாம் உதவினாருங்கிறதெல்லாம் பிற்காலத்தில் கட்டிவிட்ட கதை. அவர் வந்து மிக உயர்ந்த கொள்கையை சொன்னார் இந்த உலகத்துக்கு, இந்த மனசை அடக்கிறதுக்கு. ஆசை வயப்பட்டு மனிதன் எதை எதையோ தேடுகிறான், அந்த ஆசையாலே அழிந்து போகிறான். அதனால் தான் திருமூலர் சொன்னார், ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள். புத்தர் சொன்னாரே, ஆசை விடு திருஷ்ணா, அதை கட் பண்ணிடணுன்னார் புத்தர். ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாமேன்னு புத்தர்களுடைய கொள்கையை போல் சொல்லுகிறார் திருமூலர். அந்த திசை புத்தன் வந்த திசையிலே போ, அதனுடைய ட்ராஜடி பாருங்க. இப்படிப்பட்ட புத்த பகவான் வந்த திசையிலேயா போர் தொடுத்துக்கிறாய். இந்த காந்தி அவருக்கு மேலேன்னு சொன்னேனே, அவர் எப்படின்னா, நீங்கள் மற்றவங்க வந்து உங்களை கொல்ல வந்ததுன்னா நீங்கள்லாம் சாவுங்க பாசம் அமைதியாக, நீங்களாம் செத்து போனீங்கன்னா உலகம் நல்லா இருக்கும். அப்புறம் அவனே திருந்திடுவான், உங்களை கொலை பண்ணவனாம் திரு திருந்திடுவான் அப்படின்னு அப்படின்னு அவருடைய கொள்கை.
அவர் டால்ஸ்டாய் அந்த காலத்தில் சொன்னார், ரஷ்ய ம இளைஞர்களெல்லாம் போருக்கு அமுச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதை தாங்க முடியாமல் போரே வேண்டான்னார் டால்ஸ்டாய். அதை பார்த்து இவர் போரே வேணான்னு இப்படி வீழ்ச்சி இருந்த இந்திய நாட்டு மக்கள் நிற்பதற்கு பலமுள்ள இளைஞர்கள் தேவை என்றார் முத்து முத்துராமலிங்க தேவர். அது இல்லைன்னா அது அப்படின்னார். அந்த காந்தி ஒரே சாந்தி சாந்தி, காந்தியின் பெயர்தான் சாந்திங்கிற மாதிரி இது சத்தியத்தின் நிழல். சச்சித் ஆனந்தம் தான் கடவுள் என்று சொன்ன சத் அப்படின்னா எது இருக்கிறதோ அதான், அதான் சத்தியம். எது எப்பொழுதும் இருக்கிறதோ அதான் சத்தியம். இன்னைக்கு இருந்து நாளைக்கு போச்சுன்னா அது சத்தியம் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த நாட்டை, இது எந்த நாடு? தர்ம தாயின் மடியிலே போர். இந்த உயிர்களையெல்லாம் சீராட்டுகின்ற இந்த பாரத தேவி, பாரத தாய், தர்மத்தாய். தர்மத்தாய்னா என்ன? இந்த உலகத்துக்கெல்லாம் வழி. ஒரு மதம் மதம்னு சொல்லி அழிஞ்சு போகாதீங்கடா. மதத்தின் வழியாக பகவானை பாருங்கடா, அவர் கற்றுக் கொடுப்பார் உங்களுக்கு. சும்மா வந்து அதை மாற்றது இதை மாற்ற ஒன்றுமா, நீங்கள் மாறுங்க முதல்ல. மனிதன் உள்ள மாற வேண்டும். ஒரு மனிதன் உள்ள மாறியதென்றால் அந்த உள்ள மாறிய மனிதனை நோக்கி கோடிக்கணக்கான மக்கள் அவன் காலடியில் வந்து காத்திருப்பார்கள். காந்தி அந்த மாதிரி ஒரு இதுதான், ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட எல்லாரும் மயங்கினார்கள். அப்படி இருந்தது. அப்படி அந்த தர்ம தாயின் மடியிலேன்னு இந்திய நாட்டை எப்படி வந்து அடையாளம் காட்டுறார் பாருங்க. காட்டி அவர் சொல்கிறார், போ போன்னு எழுதினார் பாரதியார். வந்து அதெல்லாம் போ, நீ வா போ, அப்படிப்பட்ட நீ ஏழ்மையிலும் துயரத்திலும் இருந்த பாரதமே போ, நீ மிடுக்கிலும் சக்தியிலும் வீரியத்திலும் உள்ள பாரதமே வா அப்படின்னு சொன்னார்ல, அதே இதை கடைபிடிக்கிறார். பரத நாட்டு திருமகனே வா, பச்சை ரத்த திலகமிட்டு வா, பொருது வெண்கலத்தை நோக்கி வா, பொன்னளந்த மண்ணளக்க வா வா வா. பொன் அளந்த நாடு இது. கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை தேடி கண்டுபிடிச்சான், அமெரிக்கா நாடு வந்ததுன்னு. அவன் இந்தியாவை தான் தேடிட்டு இருந்தான். ஏன்னா இந்தியா தான் மிக மிக செல்வச் செழிப்பு மிக்க நாடாக இருந்தது வெள்ளைக்காரன் வரத்துக்கு முன்னாடி. அதான் எத்தனையோ ஆண்டுகள் முஸ்லீம்கள்லாம் இங்கே ஆண்டால் கூட அந்த அளவுக்கு பணம் வெளியில் அந்த அளவுக்கு போகலை. மத இதுதான் இருந்தது, கட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனால் வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் நாட்டையே சூறையாடி லண்டன் வந்து வெறும் சேரி மாதிரி இருந்தது. லண்டன் லண்டன் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் பார்த்தா பல இடங்கத்தில் வெறும் சாக்கடையாக இருக்கும், சேரியாக இருக்கும், கந்தல்ல அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்தியா இங்கே வந்த பிறகு இன்றைக்கி லண்டனை பார்த்தா ஆஹா லண்டனுங்கிறோம். அது இந்தியாவினுடைய செல்வங்கள் எல்லாம் அந்த நாட்டில் போனதுனால தான் லண்டன் லண்டனாக இருக்குது, அப்படி இருக்குது. அவர் சொல்லிட்டு அவர் சொல்கிறார், அந்த வீரர்களெல்லாம் வர வேண்டும், இராணுவத்தில் வந்து கலக்க வேண்டும், மக்களுக்கு புத்தி சொல்லி வான்னு. மக்கள் இந்த இடத்துல கண்ணதாசன் சொல்கிறது பொதுமக்கள் இல்லை, நம்ம குழந்தைகள். மக்களுக்கு புத்தி சொல்லி வா, உன் குழந்தைகள்கிட்ட சொல்லு, அப்பா போறேன்டாங்கன்னா நம்ம நாட்டில் யாரோ தாக்குகிறான், உங்கள் அப்பா அவங்களையெல்லாம் அடித்து முறித்து விட்டு வருவேன், வீரராக போகின்றேன், நீங்களும் வீரர்களாக வளருங்கள் வளருங்கள் என்று அந்த மக்களுக்கு புத்தி சொல்லி வா, மனைவி கண்ணில் முத்தமிட்டு வா, பெற்றவர்க்கு தாழ்வணங்கி வா. இந்த பெற்றவர்களை உங்களை பார்ப்பேனோ இல்லையோ, உங்களுக்கான கடமைகளை நான் வந்து செய்வேனோ இல்லையோ, ஆனால் உங்களையும் என்னையும் பெற்ற இந்த தாய்க்காக நான் போகின்றேன். பேரெடுக்க போர் முடிக்க வா வா வா. அவர் மறுபடிக்கும் விழுவதில்லை வா, மரணமேனும் பெறுவதென்று வா, பருவ நெஞ்சை முன் நிமிர்த்தி வா, பகைவனுக்கும் ஓர் உயிர்தான் வா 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 என்று எல்லோரையும் வாருங்கள் வாருங்கள் என திருமணத்துக்கு கூப்பிடுற மாதிரி. இந்த மங்களகரமான காரியம்தான், இந்த நாட்டை காப்பதற்கான காரியம். இதில் எதை இழந்தாலும் எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. எங்களை உயிரை இழந்தால் அதை இந்த பாரத தாயினுடைய காலடியிலே நான் செலுத்திய மிக பெரும் காணிக்கையாக நான் நினைப்பேன் என்பது போல அவர் கூறுகிறார். இந்த மாதிரியெல்லாம் இதை கொடுத்து அவர் வந்து என்ன பண்ணார், இந்த ரத்த திலகம் படத்தில் அவர் ஒரு பாட்டு சொல்லுவார். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு சொல்லுவார். அந்த கோப்பை அதை பலவிதமாக அர்த்தம் சொல்லுவாங்க. அது இவருடைய சிக்னேச்சர் சாங்காக மாறிவிட்டது. அதற்கு நான் ஒரு பாடல் எழுதினேன். என்றால் கோப்பையில் இவர் வந்து மதுவையும் மங்கையையும் விரும்புபவர். யார் தான் விரும்பவில்லை, எல்லாரும் விரும்புவாங்க. ஆனால் அதை தார்மீகமான முறையில் விரும்ப வேண்டும். அதை கடைசியிலே அவருடைய படிப்படியாக அவருடைய இதை பாருங்கள். கோப்பையிலே ஒரு வீடமைத்து, இது நான் எழுதிய கவிதை. கோப்பையிலே ஒரு வீடமைத்து கொஞ்சும் குமரிகள் உடன் மகிழ வேட்கை கொண்ட பெருங்கவிஞன் வேண்டியதென்ன கடைசியிலே, பூக்கை புல்லாங்குழல் கொண்ட புண்ணிய மூர்த்தியின் பாதங்களில் வாழ்க்கை பயனை அவன் கண்டான், வேண்டினான் அங்கே மதுசாலை அப்படின்னு. மதுனுடைய இன்பம் மயக்கம் வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அந்த மதுவினுடைய மயக்கம் எங்கு மிகுதியாக கிடைக்கும் என்றால் கண்ணனின் திருவடியிலே கிடைக்கும் என்று கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பாரத தேசத்தினுடைய மிக பெரும் தெய்வமான கிருஷ்ண பகவானுடைய காலடியிலே கிட கிடைக்கும் என்பதை இனங்காட்டி சென்றார் கண்ணதாசன் அவர்கள்.